அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தூத்துக்குடியில இருந்து Annapurna Pillai பேசுறேன். நம்ம பாரத தேசத்துல, ஏன் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கட்சியாக மாறி இருக்கிறது பாஜக. மறுபடியும் மூணாவது வாட்டி ஆட்சியை பிடிச்சிருக்கு நம்ம பாஜக கட்சி. நம்ம பாஜக கட்சியில ஒரு அடிப்படை தொண்டராக பணிபுரியதுக்கு நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கும். அதே மாதிரி நம்ம பாஜக கட்சியில உறுப்பினராக சேர்றதுக்கும் நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கும். இப்போ அதுக்காக ஒரு சின்ன வாய்ப்பு. வருகின்ற செப்டம்பர் ஒன்னாம் தேதி நம்ம பாரத பிரதமர் மாண்புமிகு ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் உறுப்பினராக சேர்றாங்க. அவர்களை பின்தொடர்ந்து நம்ம பாஜக கட்சியில உறுப்பினரா சேர்றதுக்கு விருப்பமுள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த ஒரு அரிய வாய்ப்பு. நம்ம பாஜக கட்சியில இணையறதுக்கு ரெண்டு சுலபமான முறைகள் இருக்கிறது. அதுல முதல் முறை என்னன்னா, வேற எதுவும் இல்லை, நீங்க ஒரு நம்பருக்கு மிஸ்ட் கால் கொடுக்கணும். அது என்ன நம்பர்னு கேட்டீங்கன்னா double eight double zero double zero two zero two four. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மறுபடியும் புதுப்பிக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு கடைசியில என்ன சேர்த்திருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், double eight double zero double zero two zero two four. இந்த நம்பருக்கு ஒரு மிஸ்ட் கால் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க நம்பருக்கு ஒரு மெசேஜ் வருங்க. இந்த மெசேஜ்ல வந்து லிங்கை கிளிக் பண்ணி உள்ள போனீங்க அப்படின்னா முதல்ல வர வர்றது உங்களோட ஃபோன் நம்பரை கேட்கும். உங்க ஃபோன் நம்பரை கேட்டோடனே நீங்க அதுல உங்க ஃபோன் நம்பர் போட்டதுக்கு அப்புறம் அதுல ஒரு ஓடிபி வருங்க. அந்த ஓடிபி எதுக்கு அப்படின்னா யாருமே உங்களோட இன்ஃபர்மேஷனை மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, அதுக்காக ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. அந்த ஓடிபி போட்டதுக்கு அப்புறம் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல கேட்கப்படுற உங்களோட சுய விவரங்களை பூர்த்தி பண்ண வேண்டியதா இருக்கும். என்னென்ன சுய விவரங்கள் அப்படின்னா ரொம்ப ஈஸி. உங்க பேரு, உங்க உங்களோட புகைப்படம். புகைப்படம் உங்ககிட்ட இல்ல அப்படின்னா இந்த அப்ளிகேஷன்லயே வந்து கேமரா ஓப்பன் ஆகுங்க. அதில் நீங்க லைவா உங்களோட போட்டோ நீங்க எடுத்துக்கலாம். மூணாவதாக உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதாவது பிறந்த தேதியை கேட்பாங்க. அதுல டேட்டு, உங்களோட பிறந்த மந்த்து, நீங்க பிறந்த வருஷம், இதை நீங்க பூர்த்தி பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் கேட்க போறது உங்க அட்ரஸ். உங்க அட்ரஸை கரெக்டா நீங்க மென்ஷன் பண்ணிட்டு பின்கோடை மறக்காம ஃபில் பண்ணிடுங்க. பின்கோடை மறக்காம ஃபில் பண்ணா மட்டுமே நீங்க எந்த சட்டமன்றம், நீங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற விவரங்கள் தெரிய வரும். அவ்வளவுதாங்க. இதையெல்லாம் ஃபில் பண்ணிட்டு நீங்க சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் உங்க போனுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜை உங்க பகுதியில இருக்கிற ஏதாவது பாஜக நிர்வாகிகள்கிட்ட போயிட்டு நீங்க காமிச்சீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு உறுப்பினர் அட்டையை கொடுத்துருவாங்க. அண்ட் நீங்க உறுப்பினரா சேர்ந்துட்டீங்க. ரெண்டாவது முறை என்னன்னு பாத்தீங்கன்னா, இல்லைங்க என்னால போன்ல லிங்க்ல போயிட்டு இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, இல்ல என்கிட்ட பட்டன் போன் தான் இருக்கு, என்னால இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா வேற எதுவுமே செய்ய வேண்டாம். உங்க பகுதியில உங்க ஏரியால இருக்க பாஜக நிர்வாகி பல பேர் இருப்பாங்க. நீங்க யார்கிட்டயாச்சும் போயிட்டு நீங்க உறுப்பினரா சேரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த ஃபார்மை நீங்க வாங்கிட்டு மேனுவலி ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த ஃபார்ம்ல கேட்கப்படுற விவரங்கள் நீங்களே வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்க.
அப்படின்னா நம்ம பாஜக நிர்வாகி யார்கிட்ட கொடுக்குறீங்களோ அவங்க வந்து உங்களை உறுப்பினராக சேர்த்து உங்களுக்கு அட்டையும் கொடுத்துருவாங்க. அவ்வளோதாங்க. காங்க்ராச்சுலேஷன், நீங்க மெம்பராக ஆயிட்டீங்க பாஜகவுக்கு. இதுல ஏதோ ஒரு உங்களுக்கு டவுட் இருக்குது, உறுப்பினராக சேர்ற டவுட் இருந்துச்சு அப்படின்னா double eight six zero one four seven one four seven இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் என்னவோ அதை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். எல்லார்கிட்டையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன், பாஜக கட்சியில் உறுப்பினராக சேருங்க. மறுபடியும் பாஜக ஒரு பெரிய கட்சி, ஒரு சக்தி வாய்ந்த கட்சி அப்படின்னு நிரூபிக்கணும். நம்ம குழந்தைங்க, அடுத்த வர்ற தலைமுறைகள், அடுத்த சந்ததிகள் எல்லாரும் நல்ல சந்தோஷமாக இருக்கணும். மத்திய அரசோட நல்ல திட்டங்கள் வந்து சேரணும். வேலை வாய்ப்பு, படிப்பு எல்லாத்துலேயும் நம்ம பாரத தேசம் முன்னாடி இருக்கணும். நம்ம குழந்தைங்க அதில் பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட கடமை நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல அரசியல்வாதியை சுட்டி காட்டணும் அப்படிங்கிறது. ஸோ அதனால நம் அனைவரும் பாஜகவில் ஒரு உறுப்பினராக இணைவோம். மறுபடியும் பாரத தேசத்தை ஒரு வலிமையான பாரதமாக மாத்தி காட்டுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.